ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த சனிக்கிழமை நல்ல சுகமாயிருப்பீர்களாக, சந்தோஷமாயிருப்பீர்களாக, கர்த்தருக்கென்று பிரயாசப்படுவீர்களாக. காரணம் என்னவென்று கேட்டால், கர்த்தருக்குள் நாம் படுகிற பிரயாசை விருதாவாகவே இருக்காது. உலகத்துக்காக நாம் படுகிற பிரயாசைகள் எல்லாம் வீண், அவைகளெல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். ஆனால் கர்த்தருக்குள் படுகிற பிரயாசை இம்மையிலும் மறுமையிலும் மாறாததாய் பலன் செய்கிறதாய் இருக்கிறது. யோபு அதை நன்றாய் அறிந்தவனாயிருந்தான். அவனுடைய நண்பர்கள் 3 பேர் வந்து அவனை தாக்கு தாக்கென்று தாக்கினார்கள். அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று தேவன் அவனை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்புக்கு விலகினவன், என் தாசன் என்றெல்லாம் தேவனாய் கர்த்தர் அவனை குறித்து நல்ல சாட்சி கொடுத்திருக்கிறார். சாத்தானும் அவனை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். ஆனால் அவருடைய நண்பர்கள் வந்தபோது அவனை ரொம்பவும் மனமடிவாக்கி கொண்டிருந்தார்கள். அந்த வேளையில யோபு அந்த 3 பேருக்கும் பிரதியுத்தரமாக, இப்பொழுது அவன் சரீரமெல்லாம் எரிபந்தமான கொப்புளங்களை உடையவன், தனக்குரிய எல்லாம் நஷ்டப்பட்டு போயிட்டு ஒன்றும் அவன் கையில் இல்லை, எவ்ரி திங் is Khan. அப்படிப்பட்டதான ஒரு சூழலில் அவன் ஒரு காரியத்தை சொல்றான். தன்னுடைய உள்ளத்தின் விசுவாசத்தையும் தன்னுடைய எதிர்பார்க்குதலையும் தெரியப்படுத்துகிறான். எப்படி தெரியப்படுத்துகிறான்? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். அதற்கு முன்னதாக சொல்கிறான், நான் இப்பொழுது சொல்லும் வார்த்தைகள் எழுதப்பட்டால் நலமாயிருக்கும். என்ன வார்த்தை? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். அறிந்திருக்கிறேன். I know it. I know that my Redeemer lives. அதுக்கப்புறம் இந்த தோல் முதலானவைகள் ஏற்கனவே அழுகி நாற்றமடித்த நிலைமையில் இருக்கிற அந்த மனுஷன் சொல்கிறான், இந்த என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன். அழுகி போன மாம்சமாயிருந்தாலும் உயிரோடு இருக்கிறதான கர்த்தரை என் சொந்த கண்களால் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன். எத்தனை பேருக்கு இந்த நம்பிக்கை இருக்கு இன்னைக்கு காலையில? என் இயேசுநாதர் வெளிப்படுவார். அவர் வெளிப்படும் பொழுது அந்நிய கண்கள் அல்ல, என் கண்கள் அவரை காணும். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. அப்ப அவனுடைய உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய வாஞ்சை, உயிரோடு இருக்கிற என் ஆண்டவரை காணணும். இந்த தோல் முதலானவைகள் அழுகி போன பிறகு, இல்லாட்டி என்னுடைய வாழ்க்கையே முடிந்து போனாலும் கூட எனக்கு ஒரு நல்ல திட நம்பிக்கை உண்டு, நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன். ஏன் என்று கேட்டால் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அதை நான் அறிந்திருக்கிறேன். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்கள் காணும். சரி, மற்றவங்க என்ன செய்யறாங்க, மற்றவங்களுடைய வேலை என்ன, அதை பற்றியெல்லாம் நமக்கு அவசியம் கிடையாது. நான் எப்படி இருக்கிறேன், கர்த்தருக்கென்று என்ன ஊழியம் செய்கிறேன், நான் கர்த்தரை காண்கிறேனா, கர்த்தருடைய முகத்தை தரிசிக்கிறேனா, அவரை காண்பேன் என்ற விசுவாசம் எனக்கு உண்டா, அதை நான் அறிந்திருக்கிறேனா?
ஹல்லேலூயா. இந்த விசுவாசத்தினாலே, இந்த வாஞ்சையால் அல்லாட்டா அந்த ஏக்கத்தினாலே என் உள்ளந்திரியங்களெல்லாம் எனக்குள்ளே சோர்ந்து போய், எப்போ நான் அவரை காண்பேன், எப்போ காண்பேன், எப்போ காண்பேன். இந்த வாஞ்சை இந்த நாள் முழுவதும் நமக்குள்ளே, இந்த நாள் முழுதல்ல, எதிர்காலம் முழுவதும் கர்த்தரை காண வரைக்கும் இந்த வாஞ்சையால் நாம் நிரப்பப்பட என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வாராக. ஏன் என்று கேட்டால், நமது ஆண்டவராகிய கர்த்தர் ஜீவனுள்ள தேவன், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர், மாறாத கர்த்தர். அவர் சீக்கிரமாய் வெளிப்பட போகிறார். அதற்காக என்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டு நான் மரித்தாலும் ஜீவனோடு இருந்தாலும் என்னுடைய கண்களால் அவரை காண்பேன். இந்த வாஞ்சை எனக்குள்ள உள்ளந்திரியத்தில் உள்ளத்துக்குள்ள ஆழத்திலிருந்து வெளியே வர கர்த்தர் உதவி செய்யணுமே என்கிற ஜெபத்தோடு நாம் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு எங்களுக்கு தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஓ க்ளோரி டு காட். எங்களை சுற்றி நிறைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் நிறைய ஏற்படுகிறது உண்டு. ஆனால் அவைகளை நாங்கள் கண்டு அஞ்சி விடாதபடி எங்களுக்காய் ஜீவன் தந்து எங்களுக்காய் உயிர் தெழுந்து இப்பொழுதும் உயிரோடு இருக்கிறதான ஒரு கர்த்தர் இருக்கிறார் என்பதை நாங்கள் அறிகிறது மாத்திரமல்ல, ஓ ஹல்லேலூயா, அவரை நான் காண்பேன், அந்நிய கண்கள் அல்ல என்னுடைய கண்களை அவரை காணும் என்கிற அந்த சந்தோஷத்தினாலே எங்கள் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு ஓட, இந்த வாஞ்சையால் எங்களுடைய உள்ளங்கள் சோர்ந்து போகத்தக்கதான அளவுக்கு அந்த வாஞ்சையால் நிரப்பப்பட்டவர்களாய் காணப்பட எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசைப்படும். இவர்கள் ரொம்ப சமீபம், ஆயத்தமாக இருக்க எங்களுக்கும் ஒத்தாசைப்படும். துதி கனமெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல. இந்த வார்த்தைகளினால் நம்முடைய உள்ளத்தை தேற்றி கொண்டு பலப்படுத்தி கொண்டு முன்னேறி செல்ல கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.